Welcome to crazy Thamizhachi. நம்ம crazy thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் KM சாரீஸ்லேருந்து இன்றைக்கி எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் உங்களுக்காக காத்துட்டே இருக்குது. லுங்கியில் ஆரம்பித்து nighty வரைக்கும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் காத்துட்டே இருக்குது. நம்ம வீடியோவில் நிறைய சாரீ கலெக்ஷன்ஸ் KM சாரீஸோட கலெக்ஷன் பார்த்துருப்பீங்க. பட் nighty, லுங்கி, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா blouse pieces, Sungudi cotton sarees, இப்படி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. Jacquard blouse pieces, silk cotton blouse pieces எல்லாமே வச்சுருக்காங்க. கைலிலையும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெரைட்டியாக எக்கச்சக்கமான கைலி ஐட்டம்ஸ்லாம் வச்சுருக்காங்க. வருத்தப்படாத வாலிபர் சங்கம் கைலிலாம் கூட இருக்குது இங்கே. ஸோ அதெல்லாம் பற்றி நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். இன்ஸ்கர்ட்லாம் வந்து 50 ப்ளஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வியாபாரியாக இருந்தால். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். சூப்பர்வைசர் மிஸ்டர் சசி நம்மளுக்காக நிறைய கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எக்ஸ்பிளைன் பண்ண போகிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
சொல்லுங்கள் சார், உங்கள் கடைக்கு வந்து எப்படி வரணும் அண்ட் வந்து மினிமம் பர்ச்சேஸ் என்ன, டேரெக்டாக வந்தால் எவ்வளவு, ஆன்லைனில் எவ்வளவு, என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் இப்போ இருக்குது, அது எல்லாத்தையும் வரிசையாக காமிச்சிருங்க, சொல்லிடுங்க.
வணக்கம் மேடம். இப்போ நம்ம கடை வந்து மதுரையில், Madurai KM sarees வந்து மதுரையில் வந்து villakuthoon, மதுரை kamarajar salai villakuthoon, kamarajar சாலையில் விளக்குத்தூணில் அடையாள பவன் ஹோட்டலுக்கு எதிர்ப்புற சந்தில் தாங்க நம்ம கடை இருக்குது. எதிர்ப்புற சந்தில் மூணாவது கடை நம்ம கடை KM sarees. இங்கே இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நைட்டிஸு, கைலி மற்றும் பாவாடை மற்றும் பனியன் சட்டிகள் மற்றும் வேஷ்டி ரகங்கள் அனைத்து ரகங்களையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாளைக்கு அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும் டிசைன்ஸ்லாம். ஏகப்பட்ட டிசைன்ஸ் கலெக்ஷன் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் முதல் நம்ம பார்த்தோம்னா nighty வெரைட்டிஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். nighty வெரைட்டிஸ் பார்த்தீங்கன்னா விலை கம்மின்னு எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு 100 ருபீஸ்லேருந்து இருக்குது.
100 ருபீஸ் nighty எடுத்திங்கன்னா உங்களுக்கு 100 ரூபாயில இருந்திருக்கு. அதோட பேர் வந்து நவ்கார். அந்த நைட்டியை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் கலெக்ஷன் பார்த்துக்கிறீங்க. இது எக்கச்சக்கமாக nighty வந்து இப்போ தான் தச்சு வந்து உங்களுக்காக வந்து குவிஞ்சிக்கிருக்கு. அது போக நம்மளுடைய blouse போட்டுறாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் கைலியை பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் காட்டன் சேரீஸு, செட்டிநாடு காட்டன்ஸ் மற்றும் ஆச்சி காட்டன் பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டவல் ஐட்டம் பார்க்க போகிறோம். டிஷர்ட் ஐட்டங்கள் மற்றும் ஜிம் பனியன் ரகங்கள்லாம் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஒவ்வொன்றா நம்ம பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். பார்க்குறது நவ்கார் வெரைட்டிஸ் பார்த்துக்கிறீங்க. இது வந்து எலாஸ்டிக்கு மற்றும் ஜிப்போடு வந்துருங்க. இவ்வளோ ரேட்டு வந்து 100 ரூபா வருங்க.
100 ரூபாய் தான்.
100 ரூபா தான். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி கலர் மேட்சிங் வந்துடும்.
இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் தானா இல்லை இன்னும் இருக்காண்ணா?
இது போக கலர்ஸ் வந்து உங்களுக்கு சாம்பிள் தான் காமிக்கிறோம். அதான் சொல்கிறோம், நைட்டியில் வந்து அன்னைக்கு அன்னைக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். டிசைன் பூரா அப்டேட் ஆகிட்டே இருக்கும். ஒவ்வொரு நாளைக்கு ஒரு கலர் மேட்சிங் வரும், ஒவ்வொரு நாளைக்கு ஒரு டிசைன்ஸ் வரும். அடுத்து நீங்கள் பார்க்குற வந்து KM சீரீஸோட எலாஸ்டிக் nighty பார்த்துக்கிறீங்க. இது எக்ஸல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 115 ரூபா வருங்க. டபுள் எக்ஸல் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 120 ரூபா வரும். கலர் வந்து ஒவ்வொன்றும் ஒரு கலர் ஒவ்வொன்றும் வருங்க. கட்டுக்கு 10 nighty இருக்குங்க.
இப்போ நிறைய ஒரு 50 nighty 100 நைட்டின்னு எடுத்தாங்கன்னா 5 ரூபா 10 ரூபா கம்மி பண்ணுவீங்களா?
நாங்களே கலெக்ஷன் பண்ணி போட்டுருவோம். ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் இருக்க மாதிரி தான் போடுவோம். மேக்ஸிமம் ஒரே டிசைனாக போட மாட்டோம். ஏன்னா கஸ்டமரோட இது எங்களுக்கு தெரியும், யாருக்கு எப்படி கொடுக்கணும், எந்த ஊருக்கு எப்படி போகுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் கலெக்ஷன் நாங்களே போட்டுருவோம். சில சமயம் ஸ்டாக் இல்லைன்னா அது மறுநாள் வந்து எங்களுக்கு ரெடி பண்ணி வந்து நாங்கள் கொடுத்துருவோம்.
இல்லை ஒருத்தர் வந்து ஒரு 50 nighty வேணும் 100 nighty வேணும்னு கேட்கும்போது ரேட்டு கொஞ்சம் கம்மி பண்ணுவீங்களா? 5 ரூபா 10 ரூபா அப்படி கேட்போம்.
அதெல்லாம் வந்து நம்ம எப்பயுமே ஃபிக்ஸட் தான், ஒரே ரேட்டு தான்.
ஃபிக்ஸடு ஹோல்சேல் ஒரே ரேட்.
ஹோல்சேல்னால ஒரே ரேட்டு தான் கொடுப்போம். நீங்கள் பார்க்குற வந்து nighty கலெக்ஷன்லேயே பார்த்தீங்கன்னா மொதல் பார்த்த வந்து எலாஸ்டிக் பார்த்தீங்க. இப்போ அதிலே நெக் மாடல் பார்த்துக்கிறீங்க. நெக் மாடல் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஏகப்பட்ட எக்கச்சக்கமான நெக் மாடல்லாம் வரும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸல் எடுத்திங்கன்னா 130 ரூபா வரும். டபுள் எக்ஸல் எடுத்திங்கன்னா 135 ரூபா வரும். இது ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு டிசைனும் அன்னன்னைக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்குங்க. சில கஸ்டமர்லாம் சொல்லுவாங்க, எனக்கு வந்து நைட்டு இந்த nighty தான் வேணும், அந்த nighty தான் வேணும் தான் கேட்பாங்க. ஒரு நாளைக்கு இன்றைக்கி என்ன ஒரு 1000 nighty வந்துச்சுன்னா 1000 1000 டிசைனாக தான் வரும். அடுத்து மறுநாள் வேறு டிசைன் தான் வரும். நீங்கள் பார்க்குறது வந்து குஜிலி nighty பார்க்குறீங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கலர் தான் வரும். மேக்ஸிமம் 4 கலர் தான் வரும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக விற்கிது. இதோட ரேட்டு வந்து எலாஸ்டிக் வரும். இதோட ரேட்டு வந்து 135 ரூபா வருங்க.
டிசைன்ஸ் வந்து இதே டிசைன்ஸ் தான் வரும், நிறைய டிசைன்ஸ்.
டிசைன்ஸ் வந்து நிறையா வரும். டிசைன்ஸ் எதுலையுமே டிசைன்ஸ் வந்து நிறையா தான் வரும். சில சமயங்கள் உருவங்கள் வரும், சில சமயங்கள் ஃப்ளவர் டிசைன் வரும், செக்குடு இந்த மாதிரி லைன் போட்டதெல்லாம் மாறி மாறி வரும்.
ஆனால் கலர்ஸ் மட்டும் இதே மாதிரி வரும்.
கலர்ஸ் மட்டும் இந்த 4 கலர் தான் மேக்ஸிமம் இருக்கும். பார்க்குற வந்து குஜிலி நைட்லேயே வந்து நெக் மாடல் பார்க்குறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நெக் மாடல் வரும். டைட்டானிக் நெக்கு, ஜிப்பு வச்சது, ஜிப்பு இல்லாமல் ரவுண்ட் நெக்கு, ஏகப்பட்ட மாடல் இதில் வரும். இது பார்த்தீங்கன்னா குஜிலி வந்து எல்லா பேரும் கலர்ஸ் நிறையா வரும் அப்படின்னு சொல்கிறீங்க. குஜிலி நைட்னாலே உங்களுக்கு 4 கலர் 5 கலர் தான் வருங்க. ஏகப்பட்ட கலர்லாம் வராது. டிசைன் மட்டும் வேணால் நிறையா மாறி மாறி வரும்.
இல்லை நிறைய கடைகள்லேயே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நல்லாவே இதில் வந்து இத்தனை கலர் இருக்குது, இப்படி இருக்குது, இப்படி இருக்குது, இது குஜிலின்னு சொல்லியே விற்கிறாங்களே.
குஜிலினாலே உங்களுக்கு இந்த 4 கலர் 5 கலர் தாங்க வரும்.
ஸோ எல்லாருமே நல்லா தெரிஞ்சுக்கோங்க, குஜிலி அப்படின்றது வந்து இந்த 4 கலர் தான் வரும்.
இது குஜிலினா 5 கலர் 6 கலர் தான் வரும்.
அந்த மாதிரி சொல்கிறது வந்து வேறு துணிங்க. ஆனால் அந்த குஜிலி துணி மாதிரிக்கே இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் குஜிலினாலே 5 கலர் 6 கலர் தான் வரும்.
ஆமாம், இதை வந்து நீங்கள் எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. குஜிலி அப்படின்றது வந்து இந்த பிளாக்கு, அடுத்ததாக வந்து இந்த ரெட் காம்பினேஷனில் வரக்கூடிய ஒரு 4 கலர் மட்டும்தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் எல்லாருமே வந்து ஒரு ஞாபகத்தில் வச்சுட்டு எங்கே பர்ச்சேஸ் பண்ணாலும் இதை ஞாபகத்தில் வச்சுட்டு பண்ணுங்கள். Because நம்ம காசு போட்டு வாங்குறோம், ஏமாந்துடக்கூடாது.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பாம்பே nighty பார்த்துக்கிருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா XL, double XL, எல்லு, அது போக வந்து மாடல்லாம் வருங்க. இதை எந்த சைஸ் எடுத்தாலும் XL, double XL, எல்லு மூணுமே ஒரே ரேட்டு தான், 170 ரூபா வரும். இதில் பார்த்தீங்கன்னா கலெக்ஷன் வந்து நிறையா வரும், ஏகப்பட்ட கலெக்ஷன் வரும். இன்றைக்கி உங்களுக்கு சாம்பிள் மட்டும்தான் நாங்கள் போட்டிருக்கோம். கலெக்ஷன் மட்டும் நிறையா வருங்க.
சாம்பிளுக்காக 3 பீஸ்.
இது வந்து அடுத்து நீங்கள் பார்க்குற நைட் சூட்டு பார்த்துக்கிருக்கீங்க. இது 1ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரைக்கும் நாங்கள் கொடுக்குறோம். 1ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரைக்கும் கொடுக்குறோம். இதோட ரேட்டு வந்து 1ஆம் நம்பர் 110 ரூபாயிலேருந்து 6ஆம் நம்பர் 160 ரூபா வரைக்கும் கொடுக்குறோங்க. இது ஃபுல்லாக full and full colour matching பூரா பிரைட்னஸ் கலராக தான் இருக்கும். இப்போ அந்த கலரை பாருங்கள்.
இல்லை என்ன 1ஆம் நம்பர்னா என்ன, 6ஆம் நம்பர்னா என்ன?
1ஆம் நம்பர்னால் அந்த வயசுக்கு தகுந்த மாதிரிக்கே போடுவாங்க. 1ஆம் நம்பர்னால் சின்ன குழந்தைகளிலிருந்து 16 வயசு வரைக்கும் போடுறவங்க வரைக்கும் இருக்கும்.
சின்ன குழந்தைங்களுக்குமே இருக்குது. ஸோ சின்ன குழந்தைங்களுக்கான நைட்டியும் இங்கே வந்து இருக்குது. நிறைய பேர் வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் எங்கே nighty வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே தேடிட்டு இருப்பீங்க. இப்போ கூட ஒருத்தவங்க பார்த்தீங்க அப்படின்னா சின்ன குழந்தைங்க nighty இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும் போதே வாங்கி டக்குன்னு வந்து வாங்கினாங்க. ஸோ வேணும் அப்படின்றவங்க சின்ன குழந்தைங்க நைட்டியை கூட நீங்கள் வாங்கி சேல் பண்ணீங்கன்னா ரொம்பவே சூப்பராக போகும். இன்னும் என்னென்ன இருக்குது?
சின்ன பிள்ளை நைட்டியில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரைக்கும் கொடுக்குறோம். 1ஆம் நம்பர் வந்து 65 ரூபாயிலேருந்து ஸ்டார்டிங்கு, 65, 70, 75, 80 இந்த மாதிரி 4 5 சைஸ் கொடுக்குறோங்க. 5 சைஸுமே வந்து அப்போக்கப்போ டிசைன் வந்துக்கிட்டே இருக்கும், மாறி மாறி போய்கிட்டே இருக்கும். இப்போ நாங்கள் வந்து நைட் ஷூட்டுன்னு சொல்லி சின்ன குழந்தைகளுக்கு போட்டிருக்கோம். அது 1ஆம் நம்பர்லேருந்து 6ஆம் நம்பர் வரைக்கும் கொடுத்துருக்கோம். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து வருத்தப்படாத வாலிபர் சங்க வேஷ்டி பார்த்துக்கிருக்கீங்க. இது வந்து எக்கச்சக்கமான கலர் வெரைட்டிஸ் வரும். இதில் கிட்டத்தட்ட இதில் பார்த்தீங்கன்னா 24 கலர் நாங்கள் கொடுக்குறோம். 24 கலரு, ஏகப்பட்ட கலர் வரும். இதோடைய ரேட்டு வந்து 90 ரூபாங்க.
90 ரூபா. இது வந்து மெட்டீரியல் ஃபுல்லாக காட்டன் தானே?
காட்டன் தான்.
காட்டன். ஸோ நல்லா ஃபேன்சியாக இருக்கும். இதுக்கு எடுத்து நீங்கள் வந்து கலர் கலர் ஷர்ட்ஸ் கூட போட்டுக்கலாம்.
ம்
ஒரு மாதிரி நல்ல லுக்காக இருக்கும், ஒரு வித்தியாசமான லுக்காக இருக்கும்.
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக பார்த்துக்கிருக்கீங்க. பட்டியாலா பேண்ட் வந்து XL, double XL 2 size வரும். இதோடைய ரேட்டு வந்து 100 ரூபா வருங்க. பட்டியாலா பேண்ட் 100 ரூபா வரும்.
எல்லா கலருமே அவைலபிள்.
எல்லா கலரும் வரும்.
எல்லாமே என்ன கிளாத்லண்ணே? பனியன் கிளாத்து.
பூராமே பனியன் கிளாத்து, 4 வே 2 வே 2 கிளாத் வரும். 4 வே கிளாத்து சைஸு யார் வேணாலும் போட்டுக்கலாம்.
ஸோ சைஸ் பிரச்சனை இருக்காது, யார் வேணாலும்.
பார்த்தீங்களா, எக்ஸ்எல்லே உங்களுக்கு இப்படி இருக்கும்.
எக்ஸ்எல்லே டபுள் எக்ஸ்எல் சைஸ் மாதிரி தான் தெரியுது.
ம் ம் 100 ரூபா வரும்.
ரேட் என்ன சொன்னீங்க? 100 ரூபாய்.
எக்ஸ்எல்லும் டபுள் எக்ஸ்எல்லும் ஒரே ரேட்டு தான், 100 ரூபா தான்.
சரி சரி.
இதில் வந்து shawl பார்த்துக்கிருக்கீங்க. shawl எடுத்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 35 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் இருக்குங்க. 35 ரூபா வெரைட்டிஸ்லேருந்து 100 ரூபா வெரைட்டிஸ் இருக்குது. காட்டன் ஷாலு, ஜமிக்கி வச்ச ஷாலு, கல் வச்ச ஷாலு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான shawl வெரைட்டிஸ்லாம் இருக்குது. நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் வந்து எனக்கு shawl வெரைட்டிஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மாடல்லாம் எடுத்து கேட்லாக்லாம் போட்டு விடுவாங்க. உங்களுக்கு எத்தனை பீஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா அவங்க எடுத்து அனுப்பிச்சி விட்ருவாங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஷிஃபான் shawl, பூனம் shawl, அதுக்கப்புறமா நாஸ்டின் கிளாத், அந்த மாதிரி நிறைய குவாலிட்டியில் நிறைய கிளாத்தில் வரும்.
வெரைட்டிஸ் எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது. சால் பொறுத்த மட்டும் ரேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வரும்.
ஸோ ரேட்டு அதுக்கேற்ற மாதிரி மாறும்.
35 ரூபாயிலிருந்து சிஃபான் சாலு 35 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. பியூர் காட்டன் எடுத்திங்கன்னா உங்களுக்கு 80 ரூபா 85 ரூபா வந்துடும். 35 ரூபா. அடுத்து நீங்கள் பார்க்குற டாப்ஸ் ரகங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. டாப்ஸ் ரகங்கள் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 95 ரூபாயிலிருந்து 300 ரூபா 350 ரூபா வரைக்கும் இருக்குது. டிசைன் தகுந்த மாதிரிக்கே மெட்டீரியல் தகுந்த மாதிரிக்கே ரேட்டு ஒவ்வொன்றும் ஒரு குவாலிட்டி மாறுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 215 ரூபா ரகங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. நம்மக்கிட்ட 90 ரூபா 95 ரூபாயிலிருந்து டாப்ஸ் ரகங்கள் கிடைக்கும்.
எல்லா சைஸ்லையுமே
எல்லா சைஸும் கிடைக்கும். XL, double XL, triple XL 3 size கிடைக்கும்.
XXL 3 size.
நீங்கள் பார்த்துக்கிருக்க டாப்ஸ் ரேட்டு வந்து 250 ரூபா. இது மாடல் தான் காமிக்கிறோம். அடுத்து பாருங்கள், ஒரு கஸ்டமர் பார்த்துக்கிருக்காங்க. அந்த மாடல் பாருங்கள். டாப்ஸ் ரகங்கள் எக்கச்சக்கமான டாப்ஸ் ரகங்கள் வருது. அடுத்து நம்ம பார்க்குற வந்து நம்மளுடைய பனியன் சட்டி கடையில் நம்ம இருக்கோம். பனியன் சட்டி கடையில் பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸ் ஐட்டம் பார்த்துக்கிருக்கோம். லெக்கின்ஸ் வந்து நம்மக்கிட்ட வந்து 70 ரூபாங்க. பார்த்தீங்கன்னா கலர் ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு என்னென்ன கலர் வேணும், எத்தனை பீஸ் வேணாலும் கொடுக்கலாம். இது வந்து கருப்பு வேணும், சிவப்பு வேணும், ப்ளூ வேணும், அது குறிப்பிட்ட கலர் வேணாலும் கொடுக்கப்படும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா லெக்கின்ஸ் பார்க்க போகிறோம். இது இப்போ வந்து லெக்கின்ஸ் ஐட்டம் பார்த்துக்கிருக்கோம்.
எல்லா சைஸுமே அதே ரேட்டு தானா?
எல்லாமே XXL XL எல்லாமே ஒரே ரேட்டு தாங்க.
XXL size இருக்கானா?
ஆ இருக்குது, வரும் வரும்.
XXL சைஸும் வரும். இப்போதைக்கு ஸ்டாக் இல்லாமல் இருக்குது.
ஆமாம், இப்போதைக்கு ஸ்டாக் இல்லை. பார்க்குற டிஷர்ட் ரகங்கள் பார்த்துக்கிருக்கீங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 8 பீஸ் இருக்கும். வீட்டில் வச்சு வியாபாரம் பார்க்குறவங்க ரொம்ப உபயோகமாக இருக்கும். 8 பீஸ் எடுக்கணும். இதோட ரேட்டு வந்து 65 ரூபா வருங்க. இது வந்து சைஸு வந்து எல் சைஸு, எக்ஸ்எல்லா
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா
இல்லைண்ணே, ஃபுல்லு.
நிறைய ஃபுல் அண்டு இருக்குங்க. இது 65 ரூபா 75 ரூபாங்க. கலர் போய் ஆமாம், கலர் வந்து இந்த மாதிரி வந்துடும்.
65 ரூபா 75 ரூபா எல்லாமே.
கலர் ஃபுல்லாக இருக்கும்.
டிசைன்ஸும் வந்து நல்லா வந்து ஒரு பிராண்டட் டிஷர்ட்டில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் மாதிரியே இருக்குது.
ஆமாம், எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மாதிரிக்கே இருக்கும், பிராண்டடு.
எக்ஸ்போர்ட் குவாலிட்டி மாதிரி இருக்குது. தாராளமாக நீங்கள் இதை வாங்கி நிறைய காசுக்கே விற்கலாம். ஸோ எல்லாமே வந்து நல்லா சூப்பரான டிசைன்ஸாக இருக்குது. இதை வந்து வியாபாரம் பண்ணுறவங்க நல்லா வந்து ஒரு ரீச் இருக்கும் கண்டிப்பாக. நீங்கள் எவ்வளோ சொன்னாலும் வாங்கிடுவாங்க, அந்தளவுக்கு இருக்குது அந்த டிசைன்ஸ். அப்படின்னா இன்னும் நிறையா வந்து gents inner wears, ladies inner வியர்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இப்போ நம்ம வந்து பனியன் கலெக்ஷன் எல்லாமே பார்க்க போகிறோம். அது போக லெகின்ஸ் இன்னும் நிறைய ஐட்டம்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம்.
இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஜிம் பனியன் பார்த்துக்கிருக்கீங்க. இதில் பார்த்தீங்கன்னா L, S, M, XL, double XL எல்லா சைஸும் வரும். உலாமா கம்பெனி பார்த்துக்கிருக்கீங்க. இதோட ரேட்டு வந்து 75 ரூபா வருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து 5 பீஸ் வரும். பாக்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி 5 5 பீஸ் வந்துடும்.
இப்போ இதெல்லாம் வாங்கி வந்து எவ்வளோக்குண்ணே அவங்க விற்கலாம்?
அதாவது வாங்கி விற்கிறவங்க வந்து தன்னுடைய கஸ்டமர் தகுந்த மாதிரி நீங்கள் வியாபாரம் பண்ணிக்கலாம்.
குறைஞ்சது ஒரு ரீட்டைல் கடையில் இது எவ்வளோக்கு விற்பாங்க?
இது வந்து உங்களுக்கு வந்து வெளியே வந்து 150 ரூபாய் வரைக்கும் விற்கிறாங்க.
150 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க.
ஆமாம், பெட்ஸு பார்த்துக்கிருக்கீங்க ஜென்ஸோட இது. இது வந்து 47 ரூபாயிலிருந்து ஸ்டார்டிங் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரங்க்ஸ் ரங்கள் எடுத்தீங்கன்னா 67லேருந்து உங்களுக்கு நம்மளுடைய கம்பெனி ஓன் ப்ராடக்ட் கம்பெனி உலாமா ஃபுல் அண்ட் ஃபுல் guarantee சொல்லியே கொடுக்கலாம். ஒயிட்டு பனியன் வேர்ஸ் 42. அடுத்து நீங்கள் பார்க்குறது ஒயிட் பனியனு 42 ரூபா வருங்க. இது வந்து 75லேருந்து 100 வரைக்கும் சைஸ் வருங்க. 75லேருந்து 100 வரைக்கும் இருக்கும்.
42 ரூபா ஒரு பீஸ் ரேட்.
42 ரூபா ஒரு பீஸ். உலாமா அடுத்து உலாமா ரிச்சு கலர் பனியன் பார்த்துக்கிருக்கீங்க. இதோட ரேட்டு வந்து 47 ரூபா வருங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா 75லேருந்து 100 வரைக்கும் எல்லா சைஸ் இருக்குங்க. பாக்ஸுக்கு வந்து 10 பீஸ் இருக்கும். அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து எக்ஸ்போர்ட் ஐட்டம். இது பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் ஐட்டம். இது வந்து ஃபுல்லாக குஷன் சீட்டு தான் ஃபுல்லாக உங்களுக்கு.
குஷன்
இது வந்து கார் சீட்டுக்கு வச்சுக்கலாம், அதுபோக மெத்தையில் போனால் போட்டுக்கலாம், சோஃபா செட்டுக்கு வச்சுக்கலாம்.
சோஃபாக்கு வச்சுக்கலாம், மெத்தைக்கு
இது பூராமே நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 125 ரூபா தாங்க. இதோட ரேட்டு வந்து 125 ரூபா. இதில் பார்த்தீங்கன்னா கலர் வெரைட்டிஸ் நிறையா எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலர்ஸ்லாம் இருக்கும். அது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஆன்லைனில் கூட நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாங்க. இதோட ரேட்டு வந்து 125 ரூபாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்குறது வந்து லஞ்ச் மேட் பார்க்குறீங்க. இது 5 பீஸ் 125 ரூபா வருங்க. இது 5 பீஸ் இருக்கும், 125 ரூபா. 5 5 கலராகவே இருக்கும் உள்ள லஞ்ச் மேட். அதுக்கப்புறம் மெத்தைக்கு இருக்கிற மெத்தை கவர், பெட்ஷீட் கவர் பார்க்குறீங்க. கவர் கிடையாது, மெத்தை மேலே விரிக்கிற சீட்டு தான், மெத்தை சீட்டு தான் அது, பெட்ஷீட்டு தான் பார்க்குறீங்க.
மெத்த ஷீட்.
இது ரேட்டு வந்து 275 ரூபா. வித்து ஒரு தலவாணி உரம் வந்துடும். இதோட ஒரு தலவாணி உரோட வந்துடும். இதில் நீங்கள் டபுள் காட்டு எடுத்திங்கன்னா 2 தலவாணி உரோட வந்துடும். 2 தலவாணியோட வந்துடும். இதோட ரேட்டு 475 ரூபா.
இப்போ ஒரு சிலர் வந்து ஜிப்போட சேர்த்து இருக்கா, நம்ம கவர் அப்படியே போட்டுக்கிற மாதிரி மெத்த கவர்.
அது மெத்த கவர் வந்து ஆர்டர் போட்டிருக்கோம், இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். அது உங்களுக்கு நாங்கள் சப்ளை பண்ணுறதுக்கு நம்ம யூனிட்டில் தச்சுக்கிருக்காங்க, வந்துடும். அது மட்டும் இல்லாமல் நம்மகிட்ட ஸ்க்ரீன் கிளாத் கூட நம்மக்கிட்ட இருக்குங்க. ரெடிமேடு ஸ்க்ரீன் கிளாத்து நம்மக்கிட்ட. இதுக்கு விண்டோக்கு உண்டான ஸ்க்ரீன் இருக்குது, வாசலுக்கு போட வேண்டிய ஸ்க்ரீன் இருக்குது. இதோட ரேட்டு வந்து 110 ரூபாயிலேருந்து 185 ரூபா வரைக்கும் குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி டிசைன் தகுந்த மாதிரி மாறி மாறி வருங்க. விண்டோ வித்து டோர் ரெண்டுக்குமே உள்ள ஸ்க்ரீன் கிளாத்து நம்மக்கிட்ட எப்போ வேணாலும் எவ்வளோ பீஸ் வேணாலும் அவைலபிள் இருக்குங்க.